ஆரம்பிக்கலாங்களா?
இப்போ பார்த்தா நாங்கள் மடுவில் தான் இருக்கிறோம். மடுவில் என்ன நடந்ததுண்டா, நிறைய பேர் முன்னுக்கே போயிட்டாங்க. லியாவை வலிக்கெடுத்த லேட் ஆயிடுச்சு. அப்போ நாங்கள் பின்னால் தான் போனோம். பேருந்து லியாக்கு அங்கே கொண்டு போய் சல்லாக் தித்தினோம். ஏனண்டா இந்த இப்போ இந்த வீடியோ எடுக்கும்போது கடைசி ஒரு 6:30 6:45 இருக்கும்னு நினைக்கிறேன். அங்கால பார்த்தா மணிக்கு தலையடியில் மணி இருந்து கொண்டே நித்திர கொள்ள வழி கேட்டுட்டு அதுதான் பெரிய ஒரு ஜோக்கு அங்கே மடுவுலையே. பேருந்து அப்படியே லியாவுக்கு சாப்பாடு தினா நிறைய பேர் இருந்துச்சு. நம்ம அவ்வளோ ஆக்கள் சொல்லவே நம்ப இயலாது. இப்படி ஒரு இடங்களுக்கு போகிறது நினைக்கும் போது அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருந்தோம் அங்கே. அப்படியே சுற்றி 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 நான் தான் வீடியோ எடுத்தேன். ஏன்னாண்டா வீடியோ எடுக்க முடியலை, ஏன்னாண்டா அங்கே போய் கும்புறதில்ல. இப்போ இங்கால வந்து பார்த்தா பெரிய ஒரு சிவமாலை நான் ஃபஸ்ட் டைம் பார்த்தேன். அதில் எங்கள் அம்மா கடை கடன்னு ஏறி போய் முன்னுக்கே காசு போட்டால் அதுக்கப்புறம் நான் போய் நின்று மாதாவை கும்பிட்டுட்டு காசு போட்டுட்டு வந்தேன். அதுக்கப்புறம் அதில் ஒரு ஐயா நிறைய நேரம்னு கும்பிட்டார். நானும் அப்படியே மாறி மாறி கும்பிட்டுட்டு வந்துட்டேன். அதுக்கு பிறகு மணி போனால் மணி போய் மணியும் கொஞ்ச நேரம் கும்பிட அந்த இடிச்சு விட்டுட்டு போயிட்டார். மணி அது மணியை பார்க்காம நிற்கிது. இப்போ இந்த மணியும் கும்பிட்டுட்டு காசு போட்டுட்டு வந்துச்சு. அப்போ அதோட நாங்கள் இங்கேருந்து வலிக்கிட்டு இப்போ இந்த ஒரு கடையில் போய் எல்லாரும் ஒரு ஒரு சாப்பாடு. அப்போ நாங்கள் மிக்ஸ் ரைஸ் எடுத்தோம். அடுத்து சாப்பிடுவோம்ன்ட்டு சாப்பிட்டா அதில் முக்கிய பிரச்சனை என்னென்னா ரைஸ் அவ்வளவு நல்லா இல்லை. நல்லா இருக்கிற மாதிரி ரியாக்ஷன் கொடுத்தேன். நிறைய கறி போட்டிருந்துச்சுன்னா பட் கொஞ்சம் எரிஞ்ச மாதிரி இருந்துச்சு. மீன் போட்டிருந்தவ அவள் மீனுக்கெல்லாம் முள் இருந்துச்சு. அதையும் எடுத்து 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 நானும் சாப்பிட்டேன். அப்போ சாப்பிடும்போது மணி என்னையை பார்த்து கொண்டே இருந்தால் அதையும் பார்த்து பார்த்து வீடியோ எடுத்தேன். எனக்கு உண்மையாகவே கூட இந்த கிக்கொம்பர் அதுகளெல்லாம் நிறைய பிடிக்கும். ரைஸுக்கு வச்சு தருவாங்க, நான் கூட அதை தான் எடுத்து சாப்பிடுவேன். அதுவும் கொஞ்சமாக நல்லா இருந்துச்சு, மற்றபடி நல்லா இல்லை. இந்த மீன் கனவாலாம் நிறைய போட்டிருந்துச்சுன்னா பட் ரைஸ் தான் கொஞ்சம் இருந்துச்சு. அதுக்கப்புறம் வலிக்கிட்டோம். அங்கேருந்து வலிக்கிடும் போது மணியும் தம்பி லியா எல்லாமே இருந்துச்சுன்னா மணி நல்லா நிற்கிற லியாவும் மணியோட அடித்து அடித்து எழுப்பினது. தம்பி வந்து பார்த்தா இந்த காலில் படுத்து நல்லா நிற்கிற. இதோட எங்களோட ட்ரிப்பு முடிஞ்சுது. சந்தோஷமான ஒரு பயணம் இதோட எங்களோட இதுவும் முடிஞ்சது. மறக்காமல் உங்களுக்கு எங்களோட வீடியோ பிடிச்சதை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.